bihar இல் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் மீது காவல்துறையினர் நடத்திய தடியடி தாக்குதலில் பாஜக மாவட்ட செயலாளர் ஒருவர் பலியாகியுள்ள நிலையில் இரண்டு எம்பிக்கள் மற்றும் சில எம்எல்ஏக்கள் காயமடைந்துள்ளனர். போலீசார் மீது மிளகாய் பொடி வீசியதாக கூறி இந்த திடீர் தாக்குதலை போலீசார் நடத்தியுள்ளனர். இந்த விவகாரம் அந்த மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் என்ற வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி பாஜக சார்பில் bihar சட்டப்பேரவையை நோக்கி பாட்னாவில் ஊர்வலம் நடைபெற்றது. பிரபல காந்தி மைதானத்தில் தொடங்கிய ஊர்வலம் டக்பங்களா என்ற இடத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஒலிபெருக்கிகளை பயன்படுத்த வேண்டாம் என்றும் கலைந்து செல்லுமாறும் போலீசார் அறிவுறுத்தினர். அப்பொழுது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனிடையே பாஜகவினர் சிலர் போலீசார் மீது மிளகாய் பொடியை வீசியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் சரமாரி தாக்குதல் நடத்த தொடங்கினர். பாஜக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், கவுன்சிலர்கள் என எந்த பாகுபாடும் இல்லாமல் போலீசார் கடும் தாக்குதல் நடத்தினர். இதனால் போராட்டத்திற்கு வந்தவர்கள் நாலாபுறமும் சிதறி ஓடினர். இதனிடையே ஒரு இடத்தில் மயங்கிய நிலையில் இருந்த ஜெகன்னாபாத் மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் விஜய் சிங் என்பவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்தது. மகாராஜ்கஞ்ச் தொகுதி எம்பி ஜனார்தன் சிங் என்பவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. அவுரங்காபாத் எம்பி சுசில் சிங் என்பவருக்கு முதுகில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பல மக்கள் பிரதிநிதிகள் தப்பி ஓடும் பொழுது கீழே விழுந்து காயமடைந்தனர். உயிரிழந்த விஜய் சிங்கின் உடலில் காயங்கள் இல்லை என்றும் தடியடி நடத்தப்பட்ட நேரத்தில் அவர் சஜுபாக் என்ற பகுதியில் இருந்ததற்கான சிசிடிவி காட்சிகள் தங்களிடம் உள்ளதாகவும் இது குறித்து விசாரித்து வருவதாக bihar போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். அதே நேரம் சஜுபாக் பகுதியிலும் லேசான தடியடி நடத்தப்பட்டதாக போலீசார் ஒப்புக்கொண்டுள்ளனர். இதனிடையே பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா இது குறித்து விசாரிக்க நான்கு பேர் அடங்கிய கமிட்டி ஒன்றை கட்சி சார்பில் அமைத்துள்ளார். இந்த தாக்குதல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. லாலு பிரசாத் யாதவின் கடந்த கால ஆட்சியை இந்த சம்பவங்கள் நினைவுபடுத்துவதாகவும் ஜங்கில் ராஜ் மூன்றில் அமைதி பூமியான பாட்னாவை கொலைக்களமாக nitish kumar மாற்றிவிட்டதாகவும் பாஜகவினர் வேதனை தெரிவித்துள்ளனர்.